அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். 2/8/2025 சனிக்கிழமை. இன்றைய காலை மார்க்கெட் தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். அதேபோல் அனந்தபூரை எடுத்துக்கொண்டால் 200 முதல் 350 ரூபா வரை இரண்டாவது ரக தக்காளியும், 350க்கு மேல் 500 ரூபாய் முதல் தரமான தக்காளியும், டாப் அண்ட் டாப் 560 ரூபாய் மட்டுமே சென்றுள்ளது 15 கிலோ எடை கொண்ட தக்காளி பாக்ஸின் விலை. அதேபோல் கலிகிரி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி பாக்ஸின் விலை 300 முதல் 400 இரண்டாவது ரகமும், 400க்கு மேல் 500 வரை முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் 550 ரூபாய் மட்டும் சென்றுள்ளது. அதேபோல் கோலார் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி பெட்டியின் விலை 300 ரூபாய் முதல் 450 ரூபாய் இரண்டாவது ரகமும், 450 முதல் 550 ரூபாய் வரை முதல் தரமான தக்காளியும் டாப் 570 ரூபாய் மட்டுமே சென்றுள்ளது. கலக்கடா மார்க்கெட் 15 கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை 200 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரை இரண்டாவது ரகமும், 400 முதல் 550 வரை முதல் தரமான தக்காளியும் டாப் 600 ரூபாய் வரையும் சென்றுள்ளது. 15 கிலோ எடை கொண்ட தக்காளி பெட்டியின் விலை. முதல் ரவுண்டு இன்று சனிக்கிழமை வரவு கம்மி என்பதால் வர வர நேரம் ஆகமாக இன்னும் விலை அதிகரிக்கலாம். கலக்கடாவை பொறுத்தவரை சற்று வேகமாக இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அடுத்த வீடியோவில் பல மார்க்கெட் நிலவரங்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.